அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். தேர்தலில் யார் நிற்கலாம் என்பதற்கான கிரக நிலை என்பதை பற்றி நேற்று மேசராசி மேசராசி லக்னமாக வந்தால் என்ன கிரக நிலை என்பதை பற்றி பார்த்தோம். இன்று ரிஷபராசி லக்னமாக இருந்தால் என்ன கிரக நிலை இருப்பவர்கள் தேர்தலில் நிற்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ரிஷபராசி லக்னமாக கொண்டவர்கள் ஜாதகத்தில் ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரன் ரிஷபராசியிலேயே இருக்க வேண்டும். இவர் கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் சூரியன் சாரத்தில் நிற்க வேண்டும். இந்த சூரியனானவர் பத்தாம் இடத்தில் கும்பத்தில் திக்பலம் பெற்று அவிட்டம் சாரத்தில் நிற்க வேண்டும். சனி பகவானானவர் ரிஷபத்திற்கு ஏழாம் இடமான விருச்சிகத்தில் சுயசாரத்தில், அதாவது அனுச நட்சத்திர சாரத்தில் நிற்க வேண்டும். இவ்வாறு இருக்கும்போது சுக்கிரனுக்கு அங்கிசநாதனாக சூரியன் வருவார். இவருக்கு துணை அங்கிசநாதனாக சுக்கிரனே வருவார். இப்படி வரும்போது சூரியனானவர் அரசாங்க பதவிகளை குறிப்பார். சுக்கிரனானவர் எதிலும் வெற்றி வேண்டும் என்ற குறிக்கோளுடன் செயல்படுவார். செவ்வாயானவர் அதிக பரப்ப அதிகார பதவி கொண்டவராவார். சனி என்பவர் மக்கள் தொடர்பில் வருபவராவார். இவ்வாறு இருக்கும்போது இந்த ஜாதகர் தேர்தலில் நின்றால் எம்பிக்கு நிற்க வேண்டும், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட். லோக்கலில் பதவிகளில் நிற்பதை விட மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் என்று சொல்லக்கூடிய எம்பி பதவி தேர்தலில் நின்றாலும் இவருக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த நிலையில் ஜாதகம் இருந்தாலும் இவர்கள் நாமினேஷன் செய்யும் காலத்தில் தேர்தல் தேதி அறிவித்தவுடன் நாமினேஷன் செய்வார்கள் தேர்தலுக்கு. அந்த நாமினேஷன் செய்யும் போது அன்றைய நட்சத்திரத்தை கவனிக்க வேண்டும்.
அன்றைய நட்சத்திரம் இவர்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு சாதகதாரையில் இருக்க வேண்டும். அதேபோல் அன்றைய நட்சத்திரம் இவர்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு எதிரடை நட்சத்திரத்திலும் வரக்கூடாது. நான் சொல்வது சூட்சமங்கள். இதை கவனித்து நாம் நாமினேஷன் தாக்கல் செய்வோமானால் வெற்றி நிச்சயம். ஆனால் நான்கு ஐந்து போட்டியாளர்கள் இருக்கும்போது எல்லோருமே இதை கவனித்து நாமினேஷன் செய்தால் அன்றைய கோச்சாரம் எல்லோருக்கும் சப்போர்ட் செய்யுமா என்றால் இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஒவ்வொருவரது நட்சத்திரமும் வேறு வேறாக இருக்கும். ஒரே நட்சத்திரம் உள்ளவர்கள் நாமினேஷன் அன்று செய்தாலும் அதிலும் கிரக பலம் பார்க்க வேண்டும். யாருக்கு கிரக பலம் அதிகம் இருக்கிறதோ, லக்னாதிபதி பலமுடன் இருக்க வேண்டும், சூரியன் பலமுடன் இருக்க வேண்டும், செவ்வாய் பலமுடன் இருக்க வேண்டும், சனியும் பலமுடன் இருக்க வேண்டும். இவ்வாறு இவர்கள் பலமுடன் இருக்கும்போது ஜாதகர் யாரோ அவரே வெற்றி பெறுவார். இவை அனைத்தையும் கவனத்தில் கொண்டு தேர்தலில் போட்டியிடுபவர் என்னை போன்ற ஜோதிடர்களிடம் அணுகி அவர்களது ஜாதகத்தில் உள்ள குறை நிறைகளை தெரிந்து கொண்டு எப்போது நாமினேஷன் செய்யலாம் என்று செய்வார்களே ஆனால் வெற்றி அவர்கள் அருகிலேயே இருக்கும் என்பதையும் பார்த்து கொள்ளலாம். மேலும் ஏதாவது தங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னை அழைக்கலாம். ஜோதிடம் பார்ப்பதற்கும் என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு ஜீரோ ஜீரோ. இந்த இரண்டு நம்பர்கள் எதில் வேண்டுமானாலும் நீங்கள் அழைக்கலாம். தேர்தல் நிற்பதும் நிற்பதென்பது சாதாரண காரியமல்ல. அதை எப்படி இருக்கும் பலன்கள் என்று தெரிந்து கொண்டு நிற்பது நல்லது என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தங்களுக்கு தேவையான தகவல்களுக்கு என்னை அழையுங்கள்.